அறக்கட்டளையை தொடங்கி அங்கே கோனேரிக்குப்பம் என்ற கிராமத்தில் கிட்டத்தட்ட 300 ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்கே உலக அளவிலே ஒரு பல்கலைக்கழகத்தை, வன்னியர் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். நம்முடைய இனமான காவல். ஏன்னா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு ஒரு ஆதங்கம். அதனாலதான் இங்கே இளைஞர்கள் எல்லாம் இங்க அதிக அளவில் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஐயா அவர்கள் இன்னும் எழுச்சியுரை ஆற்ற இருக்கின்றார்கள். அதை நீங்கள் அமைதியாக கேட்டு நீங்கள் அமைதியாக செல்ல வேண்டும். இந்த கூட்டம், இந்த மாநாடு எதற்காக நடக்கிறது? நம்ம ஒற்றுமைதான் இருக்கிறோம், நம்ம ஒற்றுமைதான் இருக்கிறோம். ஒற்றுமை இல்லைன்னு சொல்லுனா 10 லட்சம் இளம் சிங்கங்கள் இங்க வந்திருப்பாங்களே. வட மாவட்டங்கள் 15 மாவட்டங்களிலே அரசாங்கம் ஆய்வு என்ன சொல்கிறது என்றால், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் என்று சொல்வார்கள், மனித வள ஆற்றல். இதிலே தமிழ்நாட்டிலே குறைந்த அளவு இந்த 14 வட மாவட்டங்கள் தான் இருக்கிறது என்று. இந்த மாவட்டங்கள் யார் இருக்கிறார்? நம்ம சமுதாய மக்கள் தான் இருக்கிறார். அதை விட இன்னொரு அரசாங்கம் ஒரே குறிப்பு என்னன்னா, தமிழ்நாட்டிலே அதிக குடிசை உள்ள மாவட்டங்கள் சதவீதத்துல பார்த்தா 55% குடிசைகள் தமிழ்நாட்டிலே 55% குடிசைகள் வெறும் 7 வட மாவட்டங்கள் இருக்கிறது. வெறும் 7 மாவட்டங்கள்னா இது சாதாரண விஷயம் அல்ல. இன்னும் எத்தனை காலமாக அந்த 16 மாவட்டங்கள், 14 மாவட்டங்கள்ல 78% குடிசைகள் தமிழ்நாட்டில் இங்க 14 மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்ல எல்லாம் எந்த மாவட்டம்? யார் இருக்கிற மாவட்டம்? நம்ம இருக்கிற மாவட்டம். இன்னும் எத்தனை காலம் நம்ம குடிசையில வாழ்ந்துட்டு இருப்போம்? இன்னும் எத்தனை காலம் நம்ம கோவணம் கட்டிக்கிட்டு கஞ்சியோ கூழோ குடிச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு படிப்பறிவு இல்லாம தண்ணிக்கு பிரச்சனை இல்லாம தண்ணிக்கு பாடுபட்டு இருப்போம். இதற்காகத்தான் நமக்கு ஒரு விடிவெள்ளியாக ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள். ஐயா என்ன சொல்கின்றாரோ அதை நிச்சயமாக நாம் செய்வோம், செய்ய வேண்டும். நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும், நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும், நிச்சயமாக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு யார் யாரோ கிட்ட நம்ம கேட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு கொடுங்க கொடுங்க. ஆட்சி அதிகாரம் இருந்தா நம்ம அங்க கொடுக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். நிச்சயமாக வருவோம், நிச்சயமாக நம்ம வருவோம். ஆனா யாருக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். ஏன் நமக்கு ஆட்சி அதிகாரம்னா, 2004 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல நாம் அங்கமாக இருந்தோம். அப்பொழுது நம்ம 2 அமைச்சர்கள் அங்க இருந்தோம். அப்பொழுது அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி தொடங்குகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற குறைந்த செயல் திட்டம் காமன் மினிமம் புரோகிராமில் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸுக்கு 27% வேண்டும் என்று கொண்டு வந்தவர் நம்முடைய இனமான காவலர் ஐயா அவர்கள். அந்த காமன் மினிமம் புரோகிராம் பிறகு 2 ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒண்ணுமே நடக்கல. அங்க ஐயா அவர்கள் அன்னை சோனியாவை பார்த்து பலமுறை பார்த்தார். பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கை பலமுறை பார்த்து வலியுறுத்தினார். ஒன்றும் நடக்கல. ஏன்னா அங்கே இருக்கின்ற அந்த அமைச்சரவையில் இருக்கின்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அன்றைய ஆட்சியால் இருக்கின்ற பல அமைச்சர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு. பிறகு ஒரு நாள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் ஒரு உயர்மட்ட தலைவர் குழு அங்கு நடந்தது. சோனியா காந்தி அம்மையாருடைய தலைமையிலே அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே ஐயா அவர்கள் முகம்லாம் சேர்ந்து போச்சு. என்ன சொன்னாரு? நீங்க 27% இடஒதுக்கீடு கொண்டு வர முடியுமா முடியாதா? கொண்டு வரலன்னா நான் வெளியில போயிடுறேன். முகம் அவ்வளவு கோபம் வந்துடுச்சு ஐயாவுக்கு. பிறகு அந்த கூட்டம் முடித்தவுடன் சோனியா காந்தி அம்மையார் ஐயாவை அழைத்து, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நாங்க கொண்டு வரோம் சொல்லி அன்று மாலையிலே மற்றொரு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி உயர்மட்ட கூட்டத்தை அன்று மாலையிலே நடத்தி அங்க ஒரே ஒரு தீர்மானம் போட்டாங்க. என்ன தீர்மானம் என்றால், இந்தியா முழுவதும் இதர பிற்படுத்த மக்களுக்கு 27% ஒதுக்கீடு ஓராண்டு காலத்திற்குள்ளே நாங்கள் கொண்டு வருவோம். அதுக்காகத்தான் நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும், ஆட்சி அதிகாரம் வேண்டும். ஆக நம்ம இங்க இருக்கின்ற கூட்டம் நம்ம இளைஞர்களுக்கு என்னன்னா எடுத்துக்காட்டா, இதை வந்து நம்ம வன்னிய சமுதாயத்தை மட்டும் சொல்லல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நாம சொல்றோம். எல்லா சமுதாய பின்தங்கிய சமுதாய.